கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்றின் முன்பகுதி. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். Exodus fourteen thirteen. And Moses said to the people, Do not be afraid, stand still and see the salvation of the Lord, which he will accomplish for you today என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் எகிப்தை விட்டு புறப்பட்டு சிவந்த சமுத்திரம் நோக்கி சென்றார்கள். அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேலருக்கு வனாந்திரம் அடைத்து போட்டது, அவர்கள் திகைத்து திரிகிறார்கள் என்று ஏளனமாக பேசினான். இஸ்ரவேலரும் முறுமுறுத்து ஆண்டவருக்கு விரோதமாக மோசேக்கு விரோதமாக பேசினார்கள். காரணம், பார்வோனின் சேனை அவர்களை பின்தொடர்ந்து வந்ததினா வந்ததினாலே பயந்து போய் இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர் என்று புலம்பினார்கள். அப்பொழுது மோசே சொல்லுகிற வார்த்தையை தான் இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் இந்த சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் கொண்டு வந்ததே அவருடைய மகத்துவத்தை எகிப்தியருக்கு தெரிவிக்கவும் இஸ்ரவேலருக்கு தம்முடைய மகிமையை காண்பிக்கவும் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக அறிகிறோம். தேவன் செய்கின்ற மாபெரும் ரட்சிப்பை அவர்கள் கண்டார்கள், தேவனை துதித்தார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.